அனைவருக்கும் வணக்கம். அடுத்து பிள்ளையார் சதுர்த்தி வரப்போகுது. நம்ம எப்படி ஈஸியாக பிள்ளையார் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு செய்ய கற்றுக்கலான்னு பார்க்கலாமா? அது யார் சொல்லித்தராங்கன்னு வேறு பாருங்களேன். பாண்டிச்சேரியில் வந்து சுடுமண் கைவினை கலைஞர் வந்து முனுசாமி ஐயா இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஜனாதிபதி கையில் வந்து அவார்டு வாங்கினவங்க. அவங்க வந்து நிறைய சிலைகள் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்கள ஒரு நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் சந்தித்தோம். அப்போ அனன்யாவுக்கு வந்து சிம்பிளாக பிள்ளையார் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா அனன்யாவுக்கு கொடுக்கவும் செஞ்சாங்க. இப்போ அந்த பிள்ளையார் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். முதல்ல ஒரு 4 உருண்டை, அப்புறம் வந்து 4 நீளமாக உருட்டி வச்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு உடம்பு செஞ்சுக்கிட்டாங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தும்பிக்கையை வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து அழகாக துண்டு வைக்கிறாங்க பாருங்களேன். எல்லாமே சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்ப அது ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் அவங்க இது பண்ணியிருந்தாங்க. துண்டு வச்சுட்டு அடுத்து வந்து சின்னதாக ஊட்டி வச்சிருந்த உருண்டையை வச்சு ரெண்டு பக்கம் காது வந்து டிசைன் பண்ணாங்க. காது டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக பிள்ளையாருக்கு வந்து அலங்காரம் பண்ணுற மாதிரி துண்டில் பிள்ளையாரோட உடம்புல எல்லாம் பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணாங்க. டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட்லேயே வந்து பிள்ளையார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது பிள்ளையார் பார்க்குறதுக்கும். ரொம்ப குட்டியாக, அது நீங்களே பாருங்களேன், அது அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவர் செஞ்சது மட்டும் இல்லாமல் அது அனன்யாவுக்கு கொடுக்கவும் கொடுத்தாரு. இப்போ எங்கள் வீட்டில் அந்த பிள்ளையார் வச்சு தான் இந்த வருஷம் நான் வந்து எங்கள் வீட்டில் பூஜை பண்ண போகிறோம். இந்த பிள்ளையார் அவ்வளோ அழகாக இருக்குது.